வணக்கம், நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ளைன் குருமா பார்க்கலாம். காயெல்லாம் எதுவும் வேணாம், வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். எண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் விட்டுக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன், பட்டை லவங்கம் இருந்தால் போதும். வாசனை பொருள் வேறு எதனா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கட்டும். வாங்க ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். 3 பச்சை மிளகாய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். 6 பூண்டு பல், இஞ்சி துண்டு கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கலாம். பாதி முடி அளவுக்கு துருவிய தேங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வறுகடலை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு இப்போ வதங்கியிருக்கு. இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்து இதையும் அந்த மசாலா கூடயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டுன்னு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கு. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆற வச்சு பேஸ்ட் அரைக்கும் போது கசகசா ஒரு ஸ்பூன் எடுத்து இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். திக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். 5 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா குருமா கொதிக்க விட்டாச்சு. சூப்பராக நல்லா கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட்லாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விட்டு இறக்கணும்னா சூப்பரான பிளெயின் குருமா ரெடி. கருவேப்பிலை ஒரு 4-5 கொத்து, கொத்தமல்லி, புதினா ஒரு கொத்து நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். புதினா சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இடியாப்பம் தான் செஞ்சுருக்கேன் அந்த குருமாவுக்கு. இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே டேஸ்டியாக இருக்கும். பூரிக்கு சப்பாத்தியெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம். சிம்பிளான ஒரு வெங்காயம் தக்காளி வச்சு சூப்பரான ஒரு குருமா செஞ்சாச்சு. இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குது, நல்லா இருந்தால் நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சமையலை செய்து காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றிகள் பல. நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.